மிக மிக இந்த கலியுகத்திலே நமக்கு தேவையான அத்தனை வரங்களையும் கொடுத்து நம்மை காவந்து செய்து நம்முடைய எல்லா காரியத்திலையும் வெற்றி பெறுவதற்காகவே நமது கஷ்டங்கள் தீர்வதற்கு, மனக்குறைகள் தீர்வதற்கு, எந்த விதமான வியாதிகள், தொந்தரவுகள், இடர்பாடுகள், பகலவிதமாக பலவிதமான துர்தேவதைகள், சேஷ்டைகள், சொல்வோமே பேய், பிலாசு, பிசாசு, பில்லி, சூனியம், இவையெல்லாம் உடனடியாக அகல்வதற்கு, விரண்டு ஓடுவதற்கு அற்புதமான ஒரு மகானுக்கு சந்தன காப்பு வைபவமானது நாளை நடைபெற இருக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு ஆ ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கே? திருவண்ணாமலை அருகே பர்வதமலை என்று அற்புதமான ஒரு மலை இருக்கின்றது. இதன் அருகிலே பூண்டி மகான் ஜீவசமாதி ஜீவாலயம் கொண்டிருக்கின்றார். இந்த இடத்திற்கு பேர் கலசப்பாக்கம் என்கின்ற அற்புதமான ஸ்தலம். பூண்டி ஆற்று சுவாமிகளுடைய சந்தன காப்பினுடைய வைபவத்திலே நீங்கள் கலந்துக்கிறனால ஒப்பில்லாத மகான் அவரின் திருமேனியை அலங்கரிக்க உள்ள இந்த சந்தன காப்பு உங்களுடைய திருக்கரங்களால் நீங்கள் அரைத்து தரும்பொழுது வாழ்விலே எதிர்காலத்திலே ஏதாவது ஏற்படக்கூடிய தடங்கல்கள் அத்தனையும் தவிடு பொடியாக போயிடும். இதை போல் ஒரு பரிகாரம் நாளைக்கு உண்டா? வராது. அற்புதமான மிக மிக பெரிய சித்த புருஷன். துயர் வந்த பின்னே பிடிப்பதை விட, கஷ்டம் வந்த பின்னே ஏதோ ஒரு நமக்கு மன கஷ்டம் வேதனை வந்த வந்ததுக்கு பின்னாடி அழுவோம், பிரார்த்தனை பண்ணுவோம், என்னமும் அப்போ மறந்துடுவோம். அப்போ வராமல் இருப்பதற்கு, அன்னைக்கு வந்ததுக்கு பிறகு அழுத விட வராமல் இருக்கும் பொழுதே நீங்கள் பிடித்து விட வேண்டும். அவரின் பாதத்தை, அனுபூதிகளை அனுபவிக்கணும். தங்களுடைய இல்லத்திலிருந்து திருக்கரங்களால் கையால் அரைத்து எடுத்து வரக்கூடிய சந்தனமாக இருந்தாலும் சரி, அல்லது தஞ்சாவூர் கும்பகோணம் இடையிலே உள்ள பாபநாசம் நூற்றி எட்டு சிவாலயத்திலே அந்த எண்ணில் nine double four double three six two five six three nine double four double three six two five six three இந்த இடத்துல இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு அங்கேயே அந்த நூற்றி எட்டு சிவலிங்கத்தை பரி தரிசித்தவாறு. இந்த நூற்றி எட்டு சிவலிங்கத்தை பற்றி ஒரு பெரிய பெருமை இருக்குது. என்ன, நமது கர்மா தீர்ந்தாதான் இந்த கோயிலுக்குள்ளே நுழைய முடியும். நம்ம ஏதோ நூற்றி எட்டு சிவலிங்கத்தை போய் பார்த்துட்டோம்னு நினைக்கக்கூடாது. வாத்தியார் சொல்லியிருக்கார், நம்முடைய கர்மா அத்தனையும் தீர்ந்தாக்க இந்த நூற்றி எட்டு ராமரால பிரதிஷ்டை செய்யப்பட்ட நூற்றி எட்டு சிவலிங்கத்தை தரிசிக்க முடியும். அங்கேயே நீங்கள் சந்தன காப்பு வைபவத்துக்காக அரைத்து கொடுக்கும்போது பலனும் கோடி கோடி. மேலும் சென்னை மந்தவெளி மார்க்கெட் அருகிலே உள்ள அங்கே ஒரு இடம், அந்த இடத்தினுடைய தொடர்பு எண் zero double four two four six one three five zero nine. மேலும் eight zero seven two six nine two four seven six. இங்கே வந்து நீங்கள் அரைச்சி கொடுத்தாலும் சரி, அத்தனையும் ஸ்ரீ பூண்டி மகானுக்கு சமர்ப்பணம் செய்யப்பட்டுவிடும். சனிக்கிழமை இன்னைக்கு முழுவதும் சந்தன காப்பு அரைக்கின்றது, அடியார்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது முன்பே தெரிவிக்கப்பட்டது, இருந்தாலும் நினைவூட்டுதல். வாய்ப்புகள் சொல்லிக்கொண்டு வருவதில்லை, சிங்காரித்து கொண்டு வருவதில்லை. தவற விடாமல் பயன்பட்டால் பயன்படுத்தினால் நமக்கு சந்தோஷம்தானே. தவற விட்டால் நஷ்டம் யாருக்கு? நமக்கு இல்லாமல் வேறு யாருக்கான வருமா? இதை யாரானு சொல்லி கொடுக்குறாங்களா? இந்த காலத்தில் தனக்கு என்று வைத்துக்கொண்டு ரகசியமாக செய்கின்ற பல கோடி இடமானது இருக்கின்றது. ஆனால் நமக்கு உள்ளே போய் சந்தனக்காப்பு சாத்தி அவருடைய திருமேனியை அலங்காரம் செய்து அது சில நாட்கள் கழித்து அந்த சந்தனக்காப்பே நமக்கு பிரசாதமாக, திவ்ய பிரசாதமாக ஒவ்வொருக்கும் கிடைக்கும். இதில் போய் நீங்கள் பங்கு பெறுங்க. இதில் காசோ பணமோ கிடையாது. சந்தனக்கட்டை, அதற்கான தேவையான உபகரணங்கள்லாம் தந்து கொண்டிருக்கின்றோம். உடனே கிளம்பி வாருங்கள். குழந்தைகள், பெரியவர்கள் எல்லோரும் வந்து அரைக்கலாம். ஏன்னா இனிமேல் இந்த குரோதி வருஷத்தில் என்ன எப்போ எப்படி வரும், என்ன கஷ்டம் எப்படி வரும், வந்ததுக்கு பிறகு கதறி அழுவதை விட கண்டிப்பாக வரும். அன்னைக்கு என்ன கண்டிப்பாக என்ன செய்வோம்? உடனே ஒரு மந்திரவாதிகிட்ட போவோம், இல்லை ஜோசிக்காரர்கிட்ட போவோம், பரிகாரம் கேட்போம். அவர் ஏதோ சொல்லுவார். அது என்னைக்கு தீரும்னு சொல்ல முடியாது. இது வரும்போதே தடுத்து நிறுத்துகின்ற பெரும் அணை, பாலமாக, காவந்து சுவராக இருக்கும். அதனால் மனசில் ஒரு அந்த விடாப்பிடி, அந்த வைராக்கியம், அந்த குணம் வந்துடுத்துனாலே வெற்றி தான். இதை கே கேள்விப்படும் போதே உங்களுக்கு நல்ல செய்தியை இறைவன் கொடுத்தான் என்று கூட நீங்கள் நினைக்கின்றவர்கள் பல பேர் இருக்கின்றார்கள். உடனே கிளம்புகள். பூண்டி மகானை அவருடைய திருமேனி திருவுருவத்திலும் தரிசிக்கப் போகின்றவர்கள் இருக்கின்றார்கள். எப்படி நாம் மகான், நான் தான் பூண்டி மகான்னு சொல்வாரா? கிடையாது ஐயா. வாய்ப்பெல்லாம் கிடைச்சிக்கும் போது அதை பயன்படுத்திக்கோங்களேன். இதை மேல் என்ன, வெற்றிக்கு வெற்றி, வெற்றி மேல் வெற்றி. இவ்வளோ கஷ்டமான இந்த காலம், இந்த குரோதி வருஷம், தமிழ் வருஷம், ரொம்ப ரொம்ப கொடிய கஷ்டங்கள்லாம் வர இருக்கின்றது உலகத்திற்கு. இது ஒரு ஜாதக ரீதியான ஒரு பலாபலன்கள் அல்ல. இந்த வருஷத்தினுடைய நடப்பு சித்தர்கள் சொல்கின்றது அத்தனையும் நடக்கப் போகின்றது. அது நடக்காமல் தடுக்கலாமே. கண்ணு தெரிஞ்சு போய் குட்டையில் விழுவாளா, பள்ளத்தில் இறங்குவாளா? இப்பயே சொல்லுங்கள், இப்பயே செய்யுங்கள், வெற்றி பெறுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலா.